வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். என்னுடைய வீடியோ வந்து நான் ரொம்ப நாளாக வீடியோ பண்ணலை. ஏன் பண்ணலைன்னா எங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்க தவறி போயிட்டாங்க. அதனால நான் அது எண்ணத்துலேயே தெரிஞ்சிட்டேன். அங்கே போய் வந்து இருந்ததுனால நான் கொஞ்ச நாளாக வீடியோ பண்ணலை. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு வந்து நான் என்ன இறால் எடுத்திருக்கேன்டா, இது தள்ளுமடியில் உள்ள இறாலுங்க, பச்சை இறால். அது நிறத்தை பாருங்கள், நல்லா பச்சைட்டேன்னு தெரியும். இந்த இறால் வந்து செம்மையான ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ ஊறுகாவுக்கு வந்து நான் ரெடி பண்ண தான் இந்த இறால் ஒரு கிலோ இறால் எடுத்திருக்கேன். இதுக்கு எவ்வளவு தேவையான பொருளுகன்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையும் உங்களுக்கு விளக்கம் கொடுத்துட்றேன். தொடர் எங்கள் வீட்டில் வந்து சூரியகாந்தி விதை போட்டோம். அது முளைச்சி நல்லா பூ மொட்டு வச்சிருக்கு செடியல்ல. இது ஃபுல்லாக நாங்கள் கடலை செடி கடலை வாங்கி விதைச்சிருக்கோம். அந்த கடலை ஃபுல்லாக முளைச்சிருச்சு, இன்னும் முளைச்சிக்கிட்டே இருக்குதுங்க. இப்போ வெடிச்சு வருது பாருங்க மணல்ல. இப்போ வந்து நம்ம இறாலை உரிச்சு எடுத்துக்கிருவோம். இந்த சைஸ் இறால் தாங்க இறால் ஊறுகாவுக்கு ரொம்ப செம டேஸ்ட்டாக இருக்கும். ஏண்டா எங்கள் ஒமேஸ்வரியோட மிஸ் வந்து எனக்கு இறால் ஊறுகாய் வேணும்னு கேட்டாங்க. அதுதான் நாங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த முதுகில் வந்து ஒரு நரம்பு மாதிரி இருக்கும், அதை எடுத்துருங்க. ஏண்டா இது தள்ளுமடி இறாலு. அந்த முதுகுல நரம்பு மாதிரியே இருக்கும். அந்த நரம்பை உருவி எடுத்துடணும். ஏண்டா அது மணல் இருக்கும், நம்ம சவப்படுற நேரம் நெரு நெருங்கும். அதனால நாங்கள் பையா உருவி எடுத்துருவோம். இப்போ வந்து நான் இறால் உரிச்சுக்கிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டுக்கு குழம்பு வைக்கிறதுக்காண்டி எங்கள் வீட்டுக்காரவங்க வலையில் கடந்த மீன் வெட்டிட்டு வந்து வெட்டிக்கிட்டு இருக்காங்க குழம்பு வைக்கிறதுக்கு. எங்கள் ஊரில் மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கு. காலையிலேருந்து மழை பேஞ்சிச்சு. ரெண்டு நாளாக ஒரே மூசாந்துக்கிட்டு கொஞ்சம் காற்று வீசிக்கிட்டே இருக்குது. இந்த மீனை வந்து அவலி மீனுன்னு சொல்லுவாங்க.
நம்ம வந்து இப்போ இறால் ஊறுகாவுக்கு வந்து தண்ணி இல்லாமல் நல்லா தண்ணியை இருத்துட்டு தான் மஞ்சளையும் உப்பையும் போட்டு விரவி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா உணர விட்டுட்டு நம்ம எண்ணெயில் நல்லா பொரிச்சு எடுத்துட்டு நம்ம பக்குவமாக அந்த இறாலை நம்ம ரெடி பண்ணணுங்க. சைஸில் இறால் எடுத்தால் தாங்க இறால் ஊறுகாவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம மஞ்சத்தூளும் கொஞ்சோண்டு உப்பும் சேர்த்து நல்லா விரவி வச்சிடணும், நல்லா உணர விட்டுறணும். ஆனால் தண்ணியை நல்லா இருத்துக்கிறணும். இப்போ நம்ம கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் உப்பையும் சேர்த்து நல்லா இறாலில் விரவி விட்டுருவோம். இப்போ நல்லா உணர விட்டுருவோம் கொஞ்ச நேரத்துக்கு. வந்து நம்ம இறால் ஊறுகாவுக்கு ரெடி பண்ணுறதுக்கு நான் என்னென்ன தேவைன்னு நான் சொல்லிடுறேன். ஒரு ஸ்பூன் அளவு பொடி சீரகம், ஒரு கிலோ இறாலுக்கு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அப்புறம் இஞ்சி பூ இஞ்சி பூண்டு, அப்புறம் கொஞ்சோண்டு காயப்பொடி, ஒரு ஸ்பூன் அளவு காயப்பொடி, இது ஒன்றரை ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். இதை நம்ம இப்போ வறுத்து எடுத்து அம்மிலேயே எல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம இப்போ இறால் ஊறுகாய் ரெடி பண்ண போகிறேன். இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து சீரகத்தை வறுத்து எடுத்துக்கிடுவோம். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, இளம் தீயிலேயே வறுத்து எடுத்துக்கிடுவோம். இப்போ வெந்தயத்தை வறுத்து எடுத்துக்கிடுவோம். இளம் தீயிலேயே வறுத்து எடுத்துக்கிடுவோம், ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. வெந்தயம் பொன்னிறமாக வரையும் நம்ம எடுத்து வேறு தட்டில் மாற்றிக்கிடுவோம். எடுத்துக்கிடுவோம்.
இப்போ கடுகை வறுத்து எடுத்துக்கிடுவோம். நாங்கள் எல்லாத்தையுமே வறுத்து எடுத்துக்கிட்டோம். கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஆற விட்டுட்டு அம்மியில் வச்சு அரைச்சே நாங்கள் ரெடி பண்ண போகிறோம். இப்போ வந்து எண்ணெயை ஊற்றி நல்லா சூடாக்கிட்டு நம்ம ஊற வச்ச இறாலை மஞ்சள் உப்பு போட்டு விரைய வச்சு ஊற வச்சிருக்கிற இறாலை பொரித்து எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெயை நல்லா கொதிக்க விட்டாச்சு. இப்போ உணர வச்ச இறாலை நம்ம எண்ணெயில் அப்படியே போட்டு பொரிச்சு எடுத்துக்கிடுவோம். நம்ம இறால் இந்த பதத்துக்கு வெந்த உடனே நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தில் தனியாக வச்சுக்கிடணும். இதே மாதிரி எல்லா இறாலையும் நம்ம ஊற உணர விட்ட இறாலை ஃபுல்லாக பொரிச்சு எடுத்துக்கிடுவோம். வந்து நான் எல்லா இறாலையுமே நல்லா பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ எங்கள் வீட்டுக்காரவங்க மீன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அது நான் அம்மியில் போய் இதை ரெடி பண்ணுறதுக்குள்ளேயே அந்த குழம்பு வெந்துடும். இப்போ வந்து நம்ம ஊறுகாய்க்கு வந்து ரெடி பண்ணணும். வறுத்து எடுத்தோம், அதை நல்லா ஆற விட்டாச்சு. இப்போ அம்மியிலையே நல்லா அரைச்சி எடுத்துக்கிடுவோம்.
இப்போ வந்து நான் அம்மியிலேயே நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிருவோம். அதுக்கப்புறம் பூண்டு இஞ்சை நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிருவோம். பூண்டை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம இஞ்சையும் இந்த டேச்சுக்கே அரைச்சி எடுத்துக்கிருவோம். இப்போ இஞ்சையும் நல்லா மாவு மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம அடுத்தது ஊறுகாய் ரெடி பண்ணுறதுக்கு ஆரம்பமாயிட்டு நான் எப்படி ரெடி பண்ணுறேன்னு கண்டிப்பாக வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நாங்கள் வந்து இப்போ இறால் பொரிச்செடுத்த எண்ணெயிலேயே தான் நான் ஊறுகாய் ரெடி பண்ண போகிறேன். இப்போ எண்ணெய் சூட இறங்கி நல்லா இஞ்சி பூண்டை நல்லா வதக்கி விட்டுக்கிருவோம். சேர்த்துக்கிருவோம் வாசத்துக்கு. அதுக்கப்புறம் நம்ம அம்மிலேயே அரைச்சி எடுத்த இஞ்சி பூண்டை நல்லா வதக்கி விட்டுக்கிருவோம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிருவோம். நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாடை மாறத்தட்டிக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிருவோம். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவு காயப்பொடியை சேர்த்துக்கிருவோம். ஏண்டா நான் ஒரு கிலோ இறால் எடுத்திருக்க தக்கன அதுக்குள்ள அளவு. இப்போ நம்ம வறுத்து அரைச்ச பொருளை சேர்த்துக்கிருவோம். இப்போ நம்ம பொரிச்சு வச்ச இறாலை சேர்த்துக்கிருவோம். இப்போ ஏற்கனவே நான் மஞ்சளுக்கு இறாலு மஞ்சள் பொடி போட்டு உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கிருவோம்.
இப்போ ஒரு ஸ்பூன் அளவு நான் உரப்புக்காண்டி வத்த தூள் சேர்த்துக்கிறேன். நாங்கள் வந்து வினிகர் வந்து இது உடனே காலி பண்ணுறதுனால நாங்கள் வினிகர் சேர்க்கலை. நீங்கள் ஊறுகாவை வச்சு ஆறு மாதத்துக்கு ஏழு மாதத்துக்கு சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் வினிகர் சேர்த்துக்கோங்க. உண்மையில செம்மையான ஒரு டேஸ்டான இறால் ஊறுகாய் ரெடியாகிருச்சு. இப்போ எல்லாமே நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ கொஞ்சம் கொதிச்சு எண்ணெய் மேலே பிரிஞ்சு வரையும் இந்த கட்டியான டேஸ்ட்டுக்கு வரும்போது நம்ம இறக்கிக்கிடுவோம். செம்மையான ஒரு வாசத்தோட இறால் ஊறுகாய் ரெடி ஆகிருச்சு. இப்போ இறக்கி நாங்கள் சுட சுட இறால் ஊறுகாய் எப்படி டேஸ்ட் இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். நல்லா நம்ம ஆற விட்டு நல்லா ஒரு கண்ணாடி பாட்டிலில் எடுத்து, ஈரம்படாத பாட்டிலில் எடுத்து அதில் அடைச்சி வச்சு நம்ம சாப்பிட்டுக்கிறலாம். நாங்கள் மூணே நாளில் காலி பண்ணிடுவோம். இப்போ இறால் ஊறுகாய் ரெடியாகிருச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம் டேஸ்ட்டை. இந்த மீன் குழம்பு வந்து எங்கள் வீட்டுக்காரவங்க வலையில் கிடந்ததை வெட்டினாங்க. வெட்டி அதை குழம்பு வச்சோம். அந்த குழம்பையும் ஊற்றி நாங்கள் சாதத்தில் சாப்பிட போகிறோம். இறால் ஊறுகாய் அவ்வளோ ஒரு வாசத்தோடு இருக்குது. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டுட்டு நான் டேஸ்ட்டை சொல்கிறேன். செம்மையாக இருக்குதுங்க ஊறுகாய். ரொம்ப எனக்கு இறால் ஊறுகாண்டா கஞ்சிக்கு சாதம் வெறும் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டா எவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டவங்க மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். உண்மையிலேயே அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்குதுங்க. இப்போ எங்கள் வீட்டுக்காரவங்க சொல்லுவாங்க எப்படி இருக்குன்னு.
சூப்பராக இருக்குங்க இறால் ஊறுகாய். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துட்டு நல்லா இது இந்த மீன் குழம்புக்கும் இதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதேமாதிரி உங்கள் வீட்லேயும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக சொல்லுங்கள்.
இறால் ஊறுகாய் வச்சாங்க, நல்லா சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. அதேமாரி நீங்களும் சமைச்சு பிள்ளைகளுக்கு நல்லா எல்லோரும் விருந்து வச்சு சாப்பிடுங்க. ஆமாம், எனக்கு கொஞ்சம் வாய் செத்துக்கிட்டே இருக்குது. மீன் குழம்பு.
உண்மையிலேயேங்க இந்த மீன் குழம்புக்கும் இந்த இறால் ஊறுகாய்க்கும் செம்ம டேஸ்டான இருக்கு. வேற லெவல் தாங்க. நீங்களும் இதே மாதிரி இறால் வாங்கி ஊறுகாய் ரெடி பண்ணி வெறும் சாதத்துக்கோ இல்லை மீன் குழம்புக்கோ வச்சு சாப்பிட்டு பாருங்க. செம்மையான ஒரு டேஸ்ட்டுங்க. உண்மையிலே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம என் பெல் பட்டனை தட்டி விட்டு போங்க. எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க.